இணைந்து நடத்தும் முப்பெரும் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் தலைமை பொறுப்பு ஏற்றிருந்த முகமது அலி அவர்களுக்கும் செயலாளர் இஜாக்கத் அலி அவர்களுக்கும் அவர்களுக்கு நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு பெரிய இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்த அபுதாஹிர் அவருடைய மௌலானா அவர்கள் ரொம்ப சிறப்பாக செயல்பட சொன்னார்கள். அவர் சொன்ன விஷயங்கள் அனைத்துமே ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையுள்ள விஷயம். ஏன்னா அவ்வளோ பெரிய முக்கியமான விஷயங்களும் சொன்னாங்க. அதே போல் நம்ம மக்தப் மதரசாவுடைய பொறுப்பாளராக இருக்கும் நமது உஸ்மான் ரலியல்லாஹு மௌலானா உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் அலி ஹாசிபி அவர்களுக்கும் ஜோனல் முவாயின் அவர்கள் இவருடைய ஏற்பாடு இவருடைய செயல்பாடுகள் எங்களுக்கு ரொம்ப ஆர்வத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதனுடைய அவர்களுக்கும் இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் இந்த விழாவிற்கு சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த அனைத்து உள்ளங்களையும் அனைத்து ஆர்வமானவர்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
الفاتحة.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم عليه. ربنا لا تدع لنا في مقامنا هذا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا دينا إلا أديته ولا مريضا إلا شفيته ولا حاجة هي لك رضا إلا قضيتها ويسرتها وأديتها يا أرحم الراحمين. அல்லா, நாங்கள் செய்த பாவங்களை மன்னித்தருள்வாயாக. எங்கள் பெற்றோர்கள், மனைவி, மக்கள், உற்றார் உறவுகள், உஸ்தாதுமார்கள், உலக முஸ்லிம்கள் செய்த பாவங்களை மன்னித்து அருள் புரிவாயாக. ரபுல் ஆலமீனே, எங்கள் பிள்ளைகளை சாலிகான பிள்ளைகளாக, தக்வா உள்ள பிள்ளைகளாக ஆக்குவாயாக. 100% குர்ஆன் ஓதுகிற நல்ல பிள்ளைகளாக ஆக்குவாயாக. ரபுல் ஆலமீனே, எங்கள் இல்லத்திலே பரக்கத்தை செய்தருள்வாயாக. எங்கள் இல்லத்திலே சுபிட்சத்தை செய்தருள்வாயாக. கணவன் மனைவி வாழ்க்கையிலே சந்தோஷத்தை தருவாயாக. ரபுல் ஆலமீனே, எங்களில் யாரெல்லாம் பெற்றோர்கள் ஹயாத்தாக இருக்கிறார்கள் அவர்களுக்கு நீண்ட ஆயுளை தருவாயாக. எங்களை விட்டு காலம் சென்று விட்ட பெற்றோர்கள் எங்களிடத்திலே நன்மை எதிர்பார்க்கிறார்கள். ரப்புல் ஆலமீனே, எங்கள் நன்மைகளிலிருந்து அவர்களுக்கு நன்மை செய்து கொண்டே இருப்பாயாக.
இங்கே வருகை தந்திருக்கிற ஒவ்வொருவரும் ஆயிரம் ஆயிரம் எண்ணங்களோடு வருகை தந்திருக்கிறார்கள். ரப்புல் ஆலமீனே, எல்லோருடைய ஹலாலான ஹாஜாத்துக்களையும் நிறைவேற்றி தருவாயாக. ரப்புல் ஆலமீனே, இந்த பள்ளியை தொழுகையாளிகளை கொண்டு நிரப்புவாயாக. குர்ஆன் ஓதக்கூடியவர்களை கொண்டு நிரப்பமாக்குவாயாக. குர்ஆன் ஓதக்கூடியவர்களை கொண்டு நிரப்பமாக்குவாயாக. ரப்புல் ஆலமீனே, எங்கள் இஸ்லாமிய சகோதரர்கள் காசாவிலே கடும் கஷ்டப்படுகிறார்கள். ரப்புல் ஆலமீனே, ரப்புல் ஆலமீனே, அவர்களுக்கு நீ வெற்றியை தருவாயாக. முஸ்லிம்களுக்கு வெற்றியை தருவாயாக. முஸ்லிம்களுக்கு வெற்றியை தருவாயாக. இஸ்ரேலுக்கு ஹிதாயத்து நசீபாக இருந்தால் அவர்களுக்கு ஹிதாயத்தை தருவாயாக. இல்லை என்றால் அவர்களை பிரித்து விடுவாயாக. அவர்கள் ஒற்றுமையை குலைத்து விடுவாயாக. அவர்களை ரப்புல் ஆலமீனை அழித்து விடுவாயாக. ரப்புல் ஆலமீனே, பெருமானார் எந்த நலவையெல்லாம் கேட்டார்களோ அது முழுவதையும் எங்களுக்கு தருவாயாக. பெருமானார் எந்த தீமையிலிருந்து பாதுகாப்பு தேடினார்களோ அது முழுவதிலிருந்து எங்களை பாதுகாத்துருவாயாக. ரப்புல் ஆலமீனே, எங்களுடைய நிர்வாகிகள், பள்ளி நிர்வாகிகளுக்கு நீண்ட ஆயுளையும் நிறைந்த வளத்தையும் நல்ல ஆரோக்கியத்தையும் நசீபாக்குவாயாக. ரப்புல் ஆலமீனே, யாரெல்லாம் இந்த பிள்ளைகளை உருவாக்கினார்களோ, ஓதி கொடுத்தார்களோ அத்துணை பேர்களுக்கும் ரப்புல் ஆலமீனே, உலமா பெருமக்கள் அத்துணை பேர்களுக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த வளத்தையும் நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வத்தையும் தந்திடுவாயாக. ரப்புல் ஆலமீனே, கேட்க தெரியாமல் கேட்கிறோம் ரப்பே, கொடுக்க தெரிந்திருக்கிற ரப்புல் ஆலமீனே, எல்லா கயிறுகளையும் நீ தந்திடுவாயாக. இந்த ஊரிலே சக்கீனத்தை தருவாயாக, நிம்மதியை தருவாயாக, பரக்கத்தை தருவாயாக. ரப்புல் ஆலமீனே, இந்த துவாவை உன் தனிப்பெரும் கிருபையால் ஏற்றருள்வாயாக. கண்மணி ரசூலின் பொருட்டால் ஏற்றருள்வாயாக. நல்லோர்கள் நாதாக்களின் பொருட்டால் ஏற்றருள்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆখিরাতি ஹசனா வகினா அதாபன்னார். ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா அখিர் கல்கிஹி சையிதினா முஹம்மதின் வஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்.
இன்ஷா அல்லாஹ் இஷாவினுடைய தொழுகை சரியாக 9:15 மணிக்கு நடைபெறும்.
இந்த பிள்ளைகளை தாய்மார்களை கூப்பிட்டு கொள்ளுங்க. இந்த.